போராட்டம் முருக பக்தர்களுக்கு எதிரானதல்ல. முருக பக்தர்கள் சனாதன கும்பலின் சதி அரசியலுக்கு இரையாகிவிட வேண்டாம், பலியாகிவிட வேண்டாம் என்று சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இங்கே குவிந்திருக்கிறோம், கூடியிருக்கிறோம், கைகோர்த்து நிற்கிறோம். மதுரை மண் மத நல்லிணக்கத்திற்கு பெயர் போன மண். குறிப்பாக திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சகோதரத்துவத்தோடு ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யாரும் இஸ்லாமியர்களை பகைத்துக் கொள்ளவில்லை. அதேபோல் இஸ்லாமியர்கள் இந்துக்களை பகையாக கருதவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் திருப்பரங்குன்றத்திலே ஏதோ பகைமை இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். அதை வைத்து அரசியல் செய்ய முயற்சிக்கிறார்கள். முருக பக்தர்களுக்கு இவர்கள் ஏதோ பாதுகாவலர்கள் என்பதைப் போல காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். இந்துக்களாக இருக்கிற ஒவ்வொருவரும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒவ்வொருவரும் முருக பக்தர்கள் தான். முருகனை விரும்பாதவர்கள் யாரும் இல்லை, முருகனை வழிபடாதவர்கள் யாரும் இல்லை. எல்லா கட்சிகளிலும் முருக பக்தர்கள் உண்டு. அனைத்து கட்சி தோழர்களும் முருக பக்தர்களாக இருக்கிறார்கள். நாங்கள் யாரும் இந்த கோரிக்கையை வைக்கவில்லை. எங்களுக்காக மாநாடு நடத்துங்கள் என்று எந்த கட்சியை சார்ந்த முருக பக்தர்களும் கோரிக்கை வைக்கவில்லை. இவர்கள் இவர்களின் அஜெண்டாவை, செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக, பாஜகவை இங்கே வளர்ப்பதற்காக, மதத்தின் அடிப்படையிலே அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இந்த உத்தியை கையாளுகிறார்கள். இதற்கு முருக பக்தர்கள் ஏமாந்துவிட வேண்டாம் என்று இந்த மனித சங்கிலி போராட்டத்தின் ஊடாக வேண்டுகோள் விடுக்கிறோம்.
நோக்கம் என்னவா இருக்கும் இந்த மாநாட்டுக்கு? என்ன நோக்கத்துல வந்து
அதான் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துவதுதான் அவர்களின் நோக்கம். இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் இந்த உத்தியைத்தான் அவர்கள் கையாண்டார்கள். வடக்கே போனால் ராமன், மேற்கு வங்கம் போனால் துர்கா, மகாராஷ்டிரா போனால் விநாயகர், இங்கே கேரளா போனால் சபரிமலை ஐயப்பன், தமிழ்நாடு வந்தால் முருகன் என்று மாநிலத்திற்கு மாநிலம் அந்த மக்களிடையே செல்வாக்கு பெற்றுள்ள கடவுள்களை கையில் எடுத்து மக்களை பிளவுபடுத்துகிறார்கள். இந்துக்களை ஓரணியில் திரட்டுவது என்பதே இந்துக்களை பாதுகாப்பதற்காக அல்ல, பிஜேபியை ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து தக்க வைப்பதற்காகத்தான் அந்த முயற்சி.
வரும் தேர்தலையும் முன்னிட்டு இது மாதிரி பண்றாங்களா? வாக்கு வங்கிகளை பெருக்குவதற்காக
2026 தேர்தல் மட்டுமல்ல, இன்னும் இன்னும் தொலைநோக்கு பார்வையோடு தமிழ்நாட்டை அவர்கள் கைப்பற்ற வேண்டும், இங்கே ஆட்சி அதிகார பீடத்தில் அமர வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அதற்கு சில கட்சிகள் துணை போவதுதான் கவலை அளிக்கிறது.
சார், நீதிமன்றம் நிறைய வழிகாட்டுகள் பண்ணியிருக்கிறாங்க சார். அதன் அடிப்படையில் அவங்களும் நடத்த போறாங்க. நம்ம எது சார் அந்த மாதிரி மனித சங்கிலி அவ்வளவு முக்கியத்துவம் எது சார் கொடுக்குறோம்?
இல்ல, அரசியல் கலக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க நீதிமன்றம்.
பெருந்தலைவர் நீங்களும் வந்து கலந்துக்கிறீங்க.
மாநாடு எப்படி நடக்க வேண்டும் என்பது பற்றி உயர்நீதிமன்றம் வழிகாட்டுதல்கள் தந்திருக்கலாம். ஆனால் மாநாடு நடத்துவதற்கான நோக்கம் என்ன என்பதை பற்றி உயர்நீதிமன்றத்தில் விவாதிக்கப்படவில்லை, வாதம் செய்யப்படவில்லை. மாநாட்டின் நோக்கத்தை அரசியல் ரீதியாகத்தான் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே அரசியல் ரீதியாக நீண்டகால அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கள் கடந்த காலங்களில் பிற மாநிலங்களில் எத்தகைய உத்திகளை கையாண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கணக்கில் வைத்து தமிழ்நாட்டு மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்த அவர்கள் சதி செய்கிறார்கள். அதுதான் அவர்களின் நோக்கம் என்பதை நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம்.
காட்சி வந்திருந்தது திருநீரை நீங்க போல திருப்பூன்றத்துல அது எதுவும் தெரியாம நடந்ததால்.
திருநீரை வச்சுக்கிட்டு தான் நான் வந்தேன். அது அரை மணி நேரம் என் நெற்றியில் இருந்தது. அரை மணி நேரம் இருந்தது யாரும் நீங்கள் பார்க்கலையே. நாள் முழுவதும் நான் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
சார், இந்த மாநாடு மட்டும் இல்ல, இன்னும் தொடர்ந்து ஆன்மீக மாநாடுகள் எலெக்ஷனுக்குள்ள நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. இதை தமிழ்நாடு முதலமைச்சர் சரி, இதெல்லாம் ஓரணியில திறந்து எப்படி எதிர்த்து?
அவருடைய நோக்கம் என்னங்கிறத நாங்கள் அப்பப்போ கூடி அம்பலப்படுத்துவோம். நாங்கள் எந்த வன்முறைக்கும் போக மாட்டோம். யாரிடத்திலும் போய் நாங்கள் எந்த வீண் வம்பு சண்டை இழுக்க மாட்டோம். ஆனால் அவர்களுடைய நோக்கத்தை பிற மாநிலங்களில் வேடிக்கை பார்த்தது போல் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களின் நோக்கத்தை அம்பலப்படுத்திக் கொண்டே இருப்போம். தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருப்போம்.
சார், குறிப்பா அந்த திருச்செந்தூர் குடமுழுக்க பத்தி இப்ப பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னு நேத்து அமைச்சர் சொன்னாரு. ஏன் தமிழ்ல தான் நடத்துவோம்னு சொல்றதுக்கு அமைச்சருக்கு இது இல்ல, தமிழிலும் நடத்தப்படும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாங்க.
இது ஒரு முதற்கட்டம். தமிழிலும் நடத்துவோம், பிறகு தமிழில் மட்டுமே நடத்துவோம் என்கிற நிலை வரும்.